கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்கள் யாவரையும் அடியேன் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இப்பொழுதும் எபிரேயர் 12வது அதிகாரத்தின் 28வது வசனத்தை நாம் எல்லோரும் இணைந்து வாசிப்போமாக. ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். அசைவில்லாத ராஜ்யத்திலே பங்கடைய வேண்டும் என்று சொல்லி முழு உலகமும் விரும்புகிறது. மரித்ததற்கு பின்பாக சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும், மோட்சத்திற்கு செல்ல வேண்டும், பரலோகம் செல்ல வேண்டும், வைகுண்டம் செல்ல வேண்டும். அந்த ராஜ்யத்திற்கு செல்ல தகுதி என்ன? பயத்தோடும் பக்தியோடும். அசைவில்லாத ராஜ்யம் என்று நாம் சொல்லுகிறோம், கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறோம். வெளியில் என்ன சொல்லுகிறார்கள்? இவர் வைகுண்ட பதவி அடைந்தார், சிவலோக பதவி அடைந்தார், முக்தி அடைந்தார், மோட்சகதி அடைந்தார் என்று சொல்லுகிறார்கள். எபிரேயர் 12வது அதிகாரத்தின் 28வது வசனத்தின்படி அசைவில்லாத ராஜ்யத்திலே பங்கடைய வேண்டும் என்று சொல்லி கிறிஸ்தவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? நீ எல்லாம் பரலோகம் போக முடியுமா? நீ இப்படி இருந்தால் எப்படி பரலோகம் செல்லுவா என்று சொல்லுவார்கள். அதற்கு தேவை என்ன என்று பார்ப்போமேயானால் பயத்தோடும் பக்தியோடும். ஏன் பரிசுத்தத்தோடு என்று எழுதப்படவில்லை? யாருக்காகிலும் ஒரு எண்ணம் உருவாகுமேயானால் எபிரேயர் 12:28 சிந்தித்துக் கொள்ளுங்கள். பயத்தோடும் பக்தியோடும். பயமும் பக்தியும் கலந்ததுதான் பரிசுத்தம். ஒரு அல்ல சொல்லாமா? கொஞ்சமாலும் கடவுள் பயம் இருக்கா பூமியிலே? பக்தி என்று சொன்னால் புறம்பான பக்தி அல்ல. ஒரு எஜமான் வேலைக்காரனை பார்த்து சொல்லுகிறார், மிகவும் பயபக்தியுள்ள ஒரு வேலைக்காரன், விசுவாசமான ஒரு வேலைக்காரன். எதனால் அவனுக்கு அப்படிப்பட்ட பெயர் எஜமான் கொடுக்கிறார்? அவனுடைய நடக்கை, அவனுடைய செயல், அவனுடைய கிரியை நிமித்தமாய். ஆகவே பயத்தோடு இருக்கிறேன், நான் பக்தியோடு இருக்கிறேன் என்று நாம் சொல்லுவோம். காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளும் நித்தியமானவைகள். தேவ பயத்தோடும் பக்தியோடும் கிருபையை பற்றி கொள்ளுகிறவர்கள் அசைவில்லாத ராஜ்யத்திலே பங்கு பெற தகுதியானவர்களாய் எண்ணப்படுகிறார்கள் என்று எபிரேயர் 12:28 சொல்லுகிறது. கரங்களை வைத்து கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா?
அசைவில்லாத ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தில் பங்கடைய வேண்டும் என்று அநேகர் விரும்புகிறோம். ஆனால் நம்முடைய தேவ பயமும் தேவ பக்தியும் எந்த நிலையில இருக்கிறது? தேவனுக்கு பிரியமான ஒரு தொழுகையை, ஆராதனையை நாம் செய்கிறோமா என்ற கேள்வியை கேட்க வேணும். ஆகவே பக்தி என்று சொன்னால் புறம்பான அலங்கரிப்பு, வஸ்திரங்கள், முடியை வளர்த்தல், மௌனம் காத்தல். சில விசுவாச பிள்ளைகள் இருக்காங்க, ரொம்ப பக்தியா இருக்கான்னு சொன்னா சிரிப்பிலே சிக்கனம், பேச்சிலே சிக்கனம், விசாரித்தலிலே சிக்கனம், முகத்தை இறுக்கமாக வைத்துக் கொள்வது, இதற்கு பெயர் பக்தி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நீங்களாக இருங்கள். உங்கள் இயல்பான சுபாவத்தை நீங்கள் இயல்பாக வெளிப்படுத்த வேண்டும். யாருக்கெல்லாம் புரிகிறது? இப்ப பக்தி என்று சொன்னால் என்ன? காவியும் காவியும் போட்டால் பக்தி, சில கொட்டைகளை அணிந்து பட்டைகளை போட்டால் பக்தி, எப்பொழுதும் வசன நடையாய் பேசினால் பக்தி, இறுக்கமாக முகத்தை வைத்துக் கொண்டு அளவாக பேசினால் பக்தி. இவைகளெல்லாம் உலகத்தால் கணக்கிலே கொள்ளப்படுகிறது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படிக்கு நீங்கள் அவருடைய கிருபையை பற்றிக் கொள்ளுங்கள். அப்பொழுது அசைவில்லாத ராஜ்யத்தில் நீங்கள் பங்கு பெறுவீர்கள். கரங்களை வைத்து கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? அதனால நீங்க எல்லாருமே கர்த்தருக்கு பயந்திருக்கிறபடினால் தான் தேவாலயத்தில் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். அது பூரணமாகி போனது. உங்களுடைய பக்தி எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்று சொன்னால், உள்ளதை உள்ளபடியே வெளிப்படுத்துகிற ஒரு உணர்வு உள்ளதா இருக்க வேண்டும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லை என்று சொல்லுங்கள். இதற்கு மிஞ்சினது தீமையா இருக்கும். ஆகவே கிருபையை பற்றிக் கொள்ள வேண்டும். யோனா 2வது அதிகாரம் 8வது வசனம், பழைய ஏற்பாட்டிலே 1074வது பக்கம். பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். பொய்யான மாயையை பற்றி கொள்ளாமல் மெய்யை பற்றி கொள்ள அழைக்கப்படுகிறோம். பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். நீங்களவென்றால் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படிக்கு பயத்தோடும் பக்தியோடும் கிருபையை பற்றிக் கொள்ளுங்கள். சொல்லுகிறவர் யார்? யோனா என்ற தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஊழியக்காரர், வழிவிலகி போனவர், கர்த்தருடைய உடன்படிக்கையை மீறினவர், கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாதவர். அவர் சொல்லுகிறார், நான் பொய்யான மாயை பற்றி கொண்டபடியினாலே கர்த்தருடைய கிருபை இழந்து இப்போது நான் மீன் வயிற்றில் இருந்து ஜெபிக்கிறேன், அதை நான் உணர்கிறேன்.
எனக்கு வரும் கிருபையை நான் இழந்து போனேன். என்னிடத்தில் தெய்வ பயம் இல்லை, என் தேவபக்தி மாயமானது. ஆகவே இந்த நிலையிலே நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்தவர்களாய் யோனா உள்ளதை உள்ளபடியே வெளிப்படுத்தின ஒரு நல்ல தீர்க்கதரிசி. இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் இக்கட்டான சூழ்நிலையில இருந்தால் உங்களுடைய பயபக்தியை யோசித்து பாருங்கள். தேவனுக்கு பயப்படும் பயம், தேவ பக்தி, இவைகளின் அளவை நீங்கள் நிதானித்து பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், நான் பொய்யான மாயை பற்றி கொண்டிருந்தேன், ஆனபடினாலே எனக்கு வரும் கிருபையை நான் போக்கடித்து விட்டேன். ஆகவே இப்பொழுதே அவருடைய கிருபைக்காக நான் கெஞ்சுவேன். எத்தனை பேருக்கு பிரியம்? பலன் என்ன? நீங்கள் பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறீர்களோ இல்லான மெய்யான இயேசுவை பற்றி கொள்ளுகிறீர்களோ? இல்லை என்றார். சங்கீதம் 31:6, வீண் மாயைகளை பற்றி கொள்ளுபவர்களை நான் வெறுத்து. பின்வசனத்தை யார் சொல்ல முடியும்? சங்கீதம் 31:6, வீண் மாயைகளை பற்றி கொள்ளுகிறவர்களை நான் வெறுத்து கர்த்தரையே நம்பி இருக்கிறேன். சொல்லுங்க பார்க்கலாம், யார் கர்த்தரையே நம்பி இருப்பது? அந்த கர்த்தரை நம்பி இருக்கிறேன் என்பதற்கும் கர்த்தரையே நம்பி இருக்க என்பதற்கும் இடையில பெரிய வித்தியாசம் இருக்கிறது. நீங்கள் சொல்லுவீர்கள், உங்களையே நான் நம்பி இருக்கேன், வேறு யாரிடத்திலும் நான் உதவி கேட்கவில்லை, யாரிடத்திலும் நான் சொல்லவும் இல்லை, நீங்கள் தான் எனக்கு செய்ய வேணும், உங்களையே என்றால் அவரை தவிர வேறு யாரையும் நீங்கள் நாடவில்லை என்பது பொருளாகும். ஆகவே இன்றைக்கு பொய்யான மாயை பற்றி கொள்ளாமல், வீண் மாயை பற்றி கொள்ளாமல் கர்த்தரையே நம்பி இருக்கிறவர்களாய் நாம் இருப்போமையானால் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. சங்கீதம் 165 முதலாவது வசனம், கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல இருப்பார்கள், அவர்களே அசைவில்லாத நகரத்திலே பங்கு பெறுவார்கள். கரங்கள் வைக்கலாமா? அசைவில்லாத ராஜ்யத்தில் பங்கு பெற வேண்டும் என்று எல்லாரும் வாஞ்சிக்கிறோம். என்னிடத்திலே ஒரு ஊழியரும் மனைவியும் சொல்லுகிறார்கள், நாங்கள் எப்படியாவது நாங்கள் ரெண்டு பேரும் பரலோகம் போக வேணும், அதுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி. அப்ப அவங்க பிள்ளைங்களை பற்றியும் விசுவாச பிள்ளைகளை பற்றியும் கவலை இல்லை. நிறைய பேருக்கு பரலோகம் போகணும். பரலோகத்துக்கு போக வழி என்ன? வேதம் சொல்லுகிறது, பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமா ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றிக் கொள்ளுங்கள். மாயை பற்றிக் கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு ஒரு கிருபையை போக்கடிக்கிறார்கள். வீண் மாயைகளை பற்றிக் கொள்கிறவர்களை வெறுத்து நானோ கர்த்தரையே நம்பி இருக்கிறேன். எல்லாருமே சொல்லுங்க,
மாயைகளை பற்றி கர்த்தரையே நம்பியிருங்கள்.
வீண் மாயை பற்றிக் கொள்வர்கள் யார் தெரியுமா? நான் ஜெபம் பண்ணா உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதான் வீண் மாயை. மெட்ராஸ்க்கு போன் பண்ணி அவர் ஜெபம் பண்ண ஆசீர்வாதம் நினைக்கிறீங்களா? அதான் வீண் மாயை. ஊர் ஊரா அலைகிறாங்கல்ல, இதெல்லாம் வீண் மாயை. நீங்கள் வேதத்தை வாசியுங்கள், தினமும் தவறாமல் 3 வேளை ஜெபியுங்கள், கர்த்தருடன் உறவு கொள்ளுங்கள், தேவைகளுக்காக கர்த்தரையே நம்பியிருங்கள். இவைகளை நீங்கள் செய்ய தவறும் போது பொய்யான மாயையையும் வீணான மாயையையும் பற்றி கொண்டிருக்கிற கிறிஸ்தவ பிள்ளைகள் நீங்கள் தான் என்பதை மறந்து போகாதீர்கள். கர்த்தரையே நம்பியிருக்கிறவன் யாரையும் நம்ப போவதில்லை. ஆகவே வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். இந்த சீயோன் பர்வதம் என்பது கிறிஸ்தவத்தில் முக்கியமான ஒரு வார்த்தை. சீயோன் பர்வதம், சீயோன் மலை, சீயோன் குமாரத்தியே என்று சொல்லி, இந்த சீயோன் என்ற மலையானது தாவீதாலே பிடிக்கப்பட்ட மலை. அந்த மலையை குறித்து சங்கீதம் 2:6 சொல்லுகிறது, பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் என்று சொல்லி. சங்கீதம் 2:6. சங்கீதம் 48:2 சொல்லுகிறது, சீயோன் மகாராஜாவின் நகரம் என்று சொல்லி. சங்கீதம் 74:2 சொல்லுகிறது, தேவன் வாசமாயிருக்கிற சீயோன் பர்வதம் என்று சொல்லுகிறது. சங்கீதம் 78:68 சொல்லுகிறது, தமக்கு பிரியமான சீயோன் பர்வதம் என்று சொல்லி. இன்னும் அநேக வசனங்கள் உண்டு. இந்த சீயோன் பர்வதமானது பரிசுத்த பர்வதம். இந்த சீயோன் பர்வதமானது மகாராஜாவின் நகரம். இந்த சீயோன் பர்வதமானது தேவன் வாசமாயிருக்கிற இடம். இந்த சீயோன் பர்வதமானது பிதாவாகிய தேவனுக்கு பிரியமானது. அது எப்படி அசையாமல் என்றென்றைக்கு நிலைத்திருக்கிறதோ அதே போல கர்த்தரை நம்புகிறவனும் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும்படியாக அசைவில்லாத ராஜ்யத்திலே பங்கடைவான். தேவை என்ன? கடவுள் பயத்தை கொஞ்சம் அளந்து பார்க்கலாமா? கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும். மரங்கள் அசைகின்றன, இலைகள் விழுகின்றன, உதிர்கின்றன, கிளைகள் முறிகின்றன, அவைகள் அழிந்து போகின்றன. ஒரு கவிஞர் எழுதியிருக்கார், மரங்கள் அசைகின்றன, இலைகள் உதிர்கின்றன, கிளைகள் முறிகின்றன, அவைகள் அழிந்து போகின்றன. மலைகள் அசைவதில்லை, அவைகள் என்றைக்கும் நிலைத்திருக்கிறது. அசைவு பலவீனத்தை காட்டுகிறது, அசையாமை உறுதியை காட்டுகிறது. அசைவில்லாத நகரமாகிய பரலோக ராஜ்யத்தில் பங்கடைய தேவை என்ன? பயத்தோடும் பக்தியோடும் கர்த்தராகிய இயேசுவுக்கு ஆராதனை செய்வதற்கு அவருடைய கிருபையை நாடுங்கள்.
மாயையை பற்றி கொள்ளாதிருங்கள், வீண் மாயைகளை பற்றி கொள்ளாதிருங்கள், கர்த்தரையே நம்பியிருங்கள். கர்த்தரை நம்பியிருக்கிற நீங்கள் சீயோன் பர்வதத்தை போல என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருப்பீர்கள் சொன்னால், அந்த வீடு கற்பாறையின் மேலே அஸ்திவாரம் போடப்பட்டபடியினாலே பெருங்காற்று வந்து வெள்ளம் மோதின பொழுதும் அது நிலைத்து நின்றது. காரணம் என்ன? அது அசையவில்லை என்று சொன்னால், இந்த வார்த்தைகளை பேசுகிற என்னுடைய தேவ பயம் எப்படிப்பட்டது, எந்த நிலையில் இருக்கிறது, என்னுடைய தேவ பக்தியின் அளவு என்ன என்பதை என்னை நானே அவனவன் தன் சுய கிரியை சோதித்து பார்க்க கடவன் என்று கேட்ட வார்த்தையின்படி இன்றைக்கு நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும்படியாய் தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். உண்மையிலே நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயந்து இந்த பூமியில ஜீவிக்கிறோமா? உண்மையிலே நீங்களும் நானும் தேவ பக்தியோடு இந்த பூமியிலே வாழ்கிறோமா? நாம் கர்த்தரையே நம்பி இருக்கிறோமா? நாம் அசைகிறோமே. அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல இருந்தால் தானே அசைவில்லாத ராஜ்யத்திலே பங்கடைய முடியும். ஆகவே யார் என்ன சொன்னாலும் அதற்கெல்லாம் வளைந்து கொடுக்கிற கிறிஸ்தவர்கள். அவர் சொன்னார் அதன்படி நடக்குமோ, இவர் சொன்னார் இதன்படி, எல்லோரும் சொல்வதும் கர்த்தர் சொன்ன வார்த்தையை வச்சு தான் சொல்லுகிறார்கள். ஆகவே எபிரேயர் 13:14, புதிய ஏற்பாட்டில் 311வது பக்கம், நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை. எல்லாரும் சொல்லுங்க, நிலையான நகரம் நமக்கு இங்கே. யாரெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நேற்று வக்கீலையோ நானும் பேசியிருந்தோம். இந்த வசனத்தை சொன்னேன் அவர்கிட்ட, நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை. ஆமா பாஸ்டர், என் வீட்டுக்கு சரியான டிஎம்டி கம்பியை வச்சு நான் கட்டடம் போட்டிருக்கேன். சில பேர் சொல்றாங்களா அவர்கிட்ட, கலவையை பார்த்து கூட்டி போட்டிருக்கேன், கியூரிங் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்கேன், மழை தண்ணியில் உள்ள வராமல் பிளாஸ்டிக் எமோல்ஷன் அடிச்சிருக்கேன், வீடு ஸ்ட்ராங்கான வீடுன்னு சொல்றாங்க பாஸ்டர். தாய்லாந்துலேயும் எல்லா வீடும் வந்து ஸ்ட்ராங்காக தான் கட்டியிருந்தாங்க. நிலையான நகரமா? இன்று மரித்தால் அசைவில்லாத ராஜ்யம், நிலையான நகரம். அண்டர் கிரவுண்ட்ல போய் நகரம் உருவாக்கியிருக்காங்க. யாருக்கெல்லாம் தெரியும்? வெப்பில் பாருங்க, பெரிய நகரத்தை பூமிக்குள்ள உருவாக்கியிருக்காங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, மேலே போய் குடியிருக்குன்னு நினைக்காங்க. ஆதியாகமத்தில் சிருஷ்டிப்பின் சரித்திரம் என்ன தெரியுமா? ஜலத்தினின்று வெட்டாந்தரை உண்டாக்கடவன் என்று சொன்னார்.
வெட்டாந்தரை உண்டாயிற்று. அந்த வெட்டாந்தரைக்கு கர்த்தர் பூமி என்று பெயரிட்டார். ஏன் ஜலத்தினின்று வெட்டாந்தரை உண்டாக வேணும்? மனிதனானவன் இந்த பூமியிலே தான் வாழ முடியும். இவன் ஆகாயத்திலே வாழ முடியாது, ஜலத்திலே வாழ முடியாது. மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட இவன் மண்ணுக்கு திரும்ப வரையிலும் மண்ணினாலே உண்டாகக்கூடிய சகல விதமான கனிதரும் விருட்சங்களை புசிக்கவும் பயிர் வகைகளை புசிக்கவும் தேவனாய் கர்த்தருக்கு பயந்து பக்தியோடு வாழவும் தேவனாய கர்த்தர் மண்ணை உண்டாக்கினார், பூமியை உண்டாக்கினார், தரையை உண்டாக்கினார், நிலத்தை உண்டாக்கினார், வெட்டாந்தரை உண்டாக்கினார், ஜலத்தினின்று உண்டானது. ஆனால் இங்கே எதெல்லாம் நாம் நிலையானது என்று நினைக்கிறோமோ அதையெல்லாம் நிலையானதல்ல. என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதமே நமக்கு நிலையானது. குறுக்கு வழியெல்லாம் கிடையாது பரலோகத்துக்கு போக. நிறைய பேர் சொல்றது மோட்சகதி அடைய வேணும். அப்ப இன்றைக்கு எபிரேயர் 12:28 முன்பாக என்னை நானே நிறுத்தி நான் தேவ பயத்தோடு வாழ்கிறேனா, தேவ பக்தியோடு வாழ்கிறேனா, கர்த்தரையை நம்பி வாழ்கிறேனா? இந்த நகரத்தில் நிலையான வீடு கட்ட வேண்டும், தோப்பு துறவுகளை சேர்க்க வேண்டும். கர்த்தரை நம்புகிறவன் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருப்பான். ஒரு அல்ல சொல்லாமா? இந்த கர்த்தரை நம்புறதுங்கிறது வந்து சாதாரண விஷயமே இல்லை. நீங்க எத்தனை பிரசங்கம் கேட்டிருந்தாலும் பரவாயில்ல, நான் கர்த்தரை நம்பித்தாங்க இந்த கல்யாணத்தை ஆரம்பிக்கேன், நான் கர்த்தரை நம்பித்தாங்க இந்த வீட்டை கட்டுறேன், நான் கர்த்தரை நம்பித்தாங்க எல்லாத்தையும் செய்யறேன்னு சொல்லி ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. நம்பிக்கை என்று சொன்னால் என்ன என்று யோபு சொல்லுகிறார். உங்கள் எல்லாருக்கும் அது தெரியும். மறுபடியும் நீங்களை வாசி பாருங்க. யோபு என்ன சொல்லுகிறார்? அவர் என்னை கொன்று போட்டாலும், அவர் என்னை கொன்று போட்டாலும், கொன்று போடுவாரா? அவர் மேல் நான் நம்பிக்கையா இருப்பேன். யோபு என்ன சொல்லுகிறார்? சில பேர் என்ன சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணியாச்சு, என்ன செய்ய, வீட்டுக்காரர் இப்படித்தான் இருக்காரு, அவர் கொன்று போட்டாலும் அவர் தான் எனக்கு புருஷன், என்ன செய்ய, உடம்புல ரத்தம் இருக்கிற வரைக்கும் அவர் கொன்னுக்கிட்டு தான் இருப்பார். வேற ஒரு நாள் ரத்தமெல்லாம் வத்தி போன உடனே நம்ம அவரை கொண்டுற வேண்டியதான். எப்படி இந்த ஆம்பளைங்களே ரொம்ப வைராக்கியமா பேசுறது பெரிய பீத்தல். எப்படி கொன்னு விட ஒழுங்கா இருந்துக்கோ, எப்படி கொன்னு போடுவேன். யோபு சொல்றாரு பாருங்க, அவர் என்னை சாகடித்தாலும் சொல்லல, அவர் என்னை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தாலும் என்று சொல்லவில்லை. அதெல்லாம் நீண்ட வாக்கியம். கொன்று போட்டாலும் எல்லாருமே சொன்னார், கொன்று ஓடும் ஒழுங்கா இருந்துக்கணும். ஆனா அந்த கொன்று ஓடுவேன் என்கிற வார்த்தையை கொலைக்கு சமானம் என்று இந்திய அரசியல் சாசனம் சட்டத்தை ஏற்படுத்தி இருக்குது. உன்னை கொல்லாம விடமாட்டேன்னு சொல்லி சண்டை ஓட்டிங்கன்னா நீங்க கொலை குற்றவாளி. கொலை செய்தவனோட அதிகமான தண்டனை, அட்டம்ப்ட் மர்டர். அதனால இன்னிலிருந்து நீங்க என்ன சொல்லக்கூடாது, உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லக்கூடாது யார்ட்டையும். உன்னை அடிக்காம விட மாட்டேன்னு சொல்லுங்க, அது கொஞ்சம் ஏற்றுக்கலாம். உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க கொலை குற்றவாளி. இந்திய அரசியல் சட்டம் அப்படி இருக்கு, கிரிமினல் சட்டங்கள் அப்படி இருக்கு. அப்ப யோபு என்ன சொல்லுகிறார்? நீர் என்னை இந்த நிலையில வைத்திருக்கிறீர், இன்னும் என்னை கொன்று போட்டாலும் நான் என்ன செய்வேன்?
அவர் மேல் உறுதியாய் இருப்பேன்.
இப்படிப்பட்ட நம்பிக்கை யாருக்கு இருக்கு? எனக்கு இருக்கா? நம்ம விசுவாச பிள்ளைகள் இருக்கா? இருந்தாதான் அது பக்தி. ஒரு அல்ல சொல்லாமா? அப்ப யோபு சொல்லும் போது என்னாச்சு? ஆடு மாடுகள், மிருக ஜீவன்கள், வேலையாட்கள், வீடு எல்லாம் போச்சு, தரமட்டமாயி போச்சு. மனைவி மாத்திரம் பக்கத்தில் வச்சிருக்காரு. எதுக்காகனா டீ போட்டு கொடுக்க அப்பப்போ. அது டீ போட்டா கொடுத்துச்சு, தீய பத்த வச்சுச்சு அவருக்கு. நீர் இப்படியே இருந்து சீரழிகிறீரு, நானும் காத்துக்கிட்டே இருக்கேன், ஒரு விடுதலையே வரல. யோபுடைய நண்பர்கள் 3 பேரும் 7 நாட்கள் இரவு பகலா கூட உட்கார்ந்துருந்தாங்கன்னு யோபன் சரித்திரம் சொல்லுது. 7 நாட்கள் இரவு பகலாக யோபின் அருகிலே உட்கார்ந்திருந்தார்கள், ஒரு வார்த்தையும் பேசாமல். நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இப்ப மனைவியானவள் சொல்லுகிறாள், நீ தேவனை தூஷிச்சிடலாமே. இந்த அம்மாவுக்கு எப்படித்தான் அந்த வெளிப்பாடோ தரிசனமோ தெரியல. தேவனை தூஷிச்சாச்சுன்னா உன் ஜீவன் போயிடும். இன்றைக்கு நாம தேவனை தூஷிக்க போறோமா? இல்லை என்றால் அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். என் சரீரத்திலே வியாதி ஈ அரிக்கிறது, என் மனைவி பிள்ளைகள் என்னை துன்பப்படுத்துகிறார்கள், என் உடைமைகள் போய்விட்டது, என் பிள்ளைகளால் இறந்து போனார்கள், என் மனைவியும் பக்கத்தில் இருந்து என்னை துன்பப்படுத்துகிறாள், வார்த்தையினாலே குத்துகிறாள். நீர் செத்துட்டீர்னா ஒரு நிமிஷம் அழுதுட்டு தூக்கி புதைச்சிட்டு நான் பாட்டுக்கு நிம்மதியா இருப்பேன். நீர் சாகவும் மாட்டிக்காரு, பொழைக்கவும் மாட்டிக்காரு, நானும் வாழ முடியல, உங்க விட்டு பிரியவும் முடியல. இவருடைய விசுவாசம் இவருக்கு நல்லது, ஆனா மனைவிக்கு அது இடைஞ்சலா இருக்கு. சரிதானா? சில வரவு செலவு பார்க்கும்போது என் கூட்டி கழிச்செல்லாம் கணக்கு பார்க்காதங்க, எதுக்கு வீண் தகராறு, கேட்க கொடுத்து கையை கழுவிட்டு வாங்க, எவ்வளவோ இழந்துட்டோம், இதுல என்ன வரும்? அப்ப யோபின் மனைவிக்கு தான் இப்ப வேதனை அதிகம் என்று சொன்னால், யோபுவின் மனைவி மாமிசமானவள், யோபு ஆவியானவர். இந்த ஆவியான தேவனுடைய பிள்ளையாகிய உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஆவிக்குரிய நம்பிக்கை இருக்கும். ஆனா அந்த மாமிசத்தில் உபத்திரவம் வரும்போது, தேவை வரும்போது, வியாதி வரும்போது, நெருக்கப்படும் போது இந்த மாமிசம் சொல்லும், நீ வாழ்கிற வாழ்வு ஒரு கிறிஸ்தவ வாழ்வா? உன்னை ஆசீர்வதித்த கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறாரா? நான் கர்த்தரையே நம்பி இருக்கேன்னு சொல்லுகிறாயே, உன் வாழ்க்கை நிலையை பார்த்தாயா? நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் தான், நீ பக்தியுள்ளவன் தான், ஆனாலும் உனக்கு வந்திருக்கிற கஷ்டத்திலே நீ உண்மையிலே உன் கர்த்தரையே நம்பி இருப்பாயா என்று கேட்பான் மாமிசம். அறிவு, யோசனை, சிந்தனை. அப்பொழுது நீங்கள் சொல்ல வேணும், நான் அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். இப்படிப்பட்ட நம்பிக்கை உடையவர்கள் தான் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போன்ற அசையாத நகரமாகிய அசைவில்லாத பரலோகத்திலே பங்கடைய முடியும். முடிவு என்ன? எல்லா சூழலிலும் இது வரைக்கும் இப்படி நடந்துருச்சா, ரைட்டு, கர்த்தர் பார்த்துட்டார், இனி எது நடந்தாலும் அவர் தான். ஐடியலா இருக்கணும். யாரால முடியும்? ஃப்ரீ மைண்டா இருங்க. எதையுமே நம்மால் செய்ய முடியாது, ஆனால் ஒன்றை செய்ய முடியும், அவரை முழுமையாக நான் நம்பி இருக்க முடியும். முடியும். சுயநலம் இல்லாத, பிரதிபலன் கருதாத, எதிர்பார்ப்புகள் இல்லாத, கர்த்தருக்கு பயந்து பக்தியோடு வாழ்கிற கிறிஸ்தவன் அவன் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். அப்ப சீயோன் என்பது ஒரு மலை. அந்த மலை தாவீதாலே கொல்லப்பட்ட மலை. தாவீது தேவனாய் கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவராய் இருந்தபடியினாலே தாவீது நிமித்தமாய் கர்த்தர் என்ன செய்கிறார்? அதை பரிசுத்த பர்வதம் என்று அழைக்கிறார். நீங்க தேடி வாசிங்க, சீயோன் பர்வதம் என்று வெப்பில தட்டினீங்கன்னா எல்லாமே வரும். இப்பொழுது நிலையான நகரத்திலே பங்கடைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், எபிரேயர் 13:15 அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனிகளாகிய சோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். இதை செய்தால் போதும். உங்களுக்கு மாற்று வழியும் கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதை நாடி தேடுகிறோம். ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய சோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். நல்ல சொல்லாமா? ஆமென். நீங்கள் எப்போதும் அவரை சோத்தரித்துக் கொண்டே இருக்கிறீர்களா? நீங்கள் எப்போதும் அவரை துதித்துக் கொண்டே இருக்கிறீர்களா? யோபு சொல்லுகிறாரே, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கே ஸ்தோத்திரம். இவை எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை என்றால் அவருடைய உதடுகளிலே எப்போதும் சோத்திர பலிகளே இருந்தது. நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை. எபிரேயர் 13:14, வரப்போகிறதே நாடி தேடுகிறோம். எபிரேயர் 13:15, ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனிகளாகிய சோத்திர பலிகளை அவர் மூலமாய் எப்போதும் அவருக்கு செலுத்த கடவோம், தேவனுக்கு செலுத்த கடவோம். நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிற நகரத்திலே நீங்கள் பங்கடையும்படிக்கு. அல்லேலூயா. அதே யோனா 2ஆம் அதிகாரத்தின் 9வது வசனத்திலே பொய்யான மாயை பற்றிக் கொள்ளுங்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார் என்று சொல்லி யோனா 2ஆம் அதிகாரத்தின் 8வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிற வசனத்தை தொடர்ந்து யோனா 2:9 சொல்லுகிறது, நானோவனில் துதியின் சத்தத்தோட உமக்கு பலியிடுவேன். எல்லாரும் சொல்லுங்கள், நானோ துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனைகளை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான். அப்பொழுது கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். மீன் யோனாவை நினிவேயின் கரையிலே கக்கி போட்டது. காரியங்கள் வெற்றியானது. அப்போ ஒருவேளை கர்த்தருக்கு பயப்படாமல் பக்தியற்றவர்களாய் வழிவிலகி போயிருந்தாலும் இன்றைக்கு நாம் மனம் திரும்பி கர்த்தரையே நம்பி எப்போதும் அவரை துதித்துக் கொண்டு சோத்தரித்துக் கொண்டு இருப்போமேயானால் நம்மை ரட்சிக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை பெருத்தவராயிருக்கிறார். ஆகவே நானோ துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனைகளை மீறி இருந்தால் இனிமே அதை நான் உமக்கு செலுத்துவேன், என்னை ரட்சியும் கர்த்தாவே என்று சொல்லி தேவ பயத்திற்காக, தேவ பக்திக்காக, கர்த்தரையே நம்பி வாழ்வதற்காக நீங்கள் அவரை நோக்கி ஜெபியுங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களை ரட்சித்து ஆசீர்வதிக்க கிருபை பெருத்தவராயிருக்கிறார். எல்லோரும் எழுந்திருப்போம்.